இஸ்ரேலுக்கு நிதி உதவி செய்யக்கூடாது, அமெரிக்க பொருளாதார நிபுணர்கள் வலியுறுத்தல். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அளித்து வரும் பல நூறு கோடி ரூபாய் டாலர் உதவிகள் அதிகரிக்கப்படுவதற்கு அந்நாட்டின் பொருளாதார கொள்கைகளை வகுக்கும் தேசிய முன்னுரிமை திட்ட அமைப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது ஒரு சிந்தனை குழாம் அமைப்பு ஆகும். அதற்கு பதிலாக தனது ராஜதந்திர பலத்தை பயன்படுத்தி அமெரிக்கா போர் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டுவர வேண்டும் என அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்கா அளிக்கும் பணம் கூடுதலான உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் என அந்த அமைப்பு கூறியுள்ளது. இதுவரை இஸ்ரேலின் தாக்குதலில் நான்காயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பாலானவர்கள் குழந்தைகள் என அந்த அமைப்பு கூறியுள்ளது. முன்னதாக அமெரிக்க வெளியுறவுத்துறையின் இயக்குநர் அந்தஸ்தில் இருந்த மூத்த அதிகாரி ஜோஸ் பால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது பதவியை ராஜினாமா செய்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் போர் குறித்து அமெரிக்காவில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் அறுபத்தி ஆறு சதவிகிதம் பேர் உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளனர். டேட் ஃபார் புரோகிரஸ் என்ற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் அமெரிக்காவின் ஆளும் டெமோக்ராட்டிக் கட்சியினர் எண்பது சதவிகிதம் பேர் போர் நிறுத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலை தீவிரமாக ஆதரிக்கும் டொனால்டு ட்ரம்பின் குடியரசுக் கட்சியினர் ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் போர் நிறுத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். சுயேட்சைகளில் ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் போர் நிறுத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். துண்டு நிலப்பகுதியான காசா கரையை பத்து நாட்களுக்கும் வான், கடல், நிலம் என மூன்று வழிகளில் முற்றுகையிட்டுள்ள இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதலையும் நடத்தி கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருப்பதை உலக மக்கள் கவலையுடன் பார்த்து வருகின்றனர்.